வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி மக்களின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கும்பராசி கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் கும்பராசியை பொறுத்தவரை குரு பகவான் தங்களது நான்காவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்லதொரு ஆரோக்கியம் பெற்று நலமாக வாழ்வில் இருப்பீர்கள். ஆகவே இந்த நேரத்தில் தங்களின் உடல்நிலை சார்ந்த ஆரோக்கியத்தில் நல்ல சாதகமான மாற்றங்கள் உருவாவதை நீங்கள் காண்பீர்கள். மகிழ்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறுத்தி வைத்த தங்களின் உடற்பயிற்சியை மேலும் தொடரவும் மற்றும் சிலர் ஜிம்மில் சேரவும் முடிவு செய்யலாம். அதற்கு உரிய உரியவாறு இந்த கும்பராசி மக்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிதி ரீதியாகவும் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். அதற்குரிய செயல்பாடுகளை நீங்கள் இறங்கலாம். கும்பராசி மக்களின் சாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலையும் திசையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையில் பலன் தருவது தரக்கூடிய நிலையில் இருப்பதாக தெரிகிறது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சொத்து அல்லது நிலம் தொடர்பான சட்ட விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். இந்த வாரம் உங்களின் அதிகப்படியான வேலைகள் காரணமாக உங்கள் குடும்பத்தில் உருவாகும் மகிழ்ச்சியை நீங்கள் சில நேரங்களில் இழக்க நேரிடும். ஆகவே வேலையில் கவனம் செலுத்தும் போது குடும்ப நிகழ்வுக்கும் சற்று நேரம் ஒதுப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இருப்பினும் கும்பராசி மக்கள் தங்களின் மன அழுத்தத்தின் விடுபட விரும்பினால் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சிறிது நேரம் மனம் திறந்து பேசி மகிழ்ந்து உறவாட வேண்டும். வீட்டில் உள்ளவர்களுக்கு போதிய அவகாசம் மற்றும் அதற்குரிய அங்கீகாரம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இதனால் நீங்கள் செய்யும் எல்லா விதமான தவறான செயல்கள் மற்றும் எண்ணங்களுக்கும் நீங்கள் ஆளாகாமல் உங்களின் குடும்ப உறவுகளால் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்பது நிச்சயம். ஆகவே உறவுகளையும் சொந்தங்களையும் விட்டுவிடாதீர்கள். அவர்களுடன் பேசி பழகி அவர்களுடைய அன்பை நீங்கள் விலைக்கு வாங்குவது நண்பாக நலமாக இருக்கும். இது தவிர இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக வேலை செய்து உங்கள் கடின உழைப்பின் மூலம் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். இதனால் அதற்குரிய பாராட்டையும் பரிசையும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த வாரம் கும்பராசி மாணவர்களின் உயர்கல்விக்கு சராசரியை விட சிறப்பாக உங்களின் செயல்பாடு இருக்கும் நிலையில் நீங்கள் செயல்படுவீர்கள். கும்பராசி மாணவர்கள் நீண்ட காலமாக ஒரு துறையில் உங்களால் முடிந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் முழுமையான வெற்றியை அதில் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது கனிந்து வருகின்றது. இருப்பினும் செவிவழி செய்திகளில் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் மற்றும் உங்கள் எதிர்கால அம்சங்களில் நீங்கள் கவனம் செலுத்துமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எதிர்காலம் அறிந்து உங்களின் செயல்பாடுகள் இருக்குமாறு நல்லதொரு திட்டம் தீட்டி அதற்கு தகுந்தவாறு உழைத்தால் உங்களின் வெற்றி உங்கள் பாதையில் வந்துவிடும். ஆகவே சற்று நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.